ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Madan. நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். ஸோ இந்த வீடியோவை 2 டேஸ் முன்னாடியே போட வேண்டியது. ஸோ ஒரு ஃபங்க்ஷனால் நம்மளால் போட முடியல. பட் இன்னைக்கு கண்டிப்பாக போட்டே ஆகணும்னு சொல்லி முடிவெடுத்து இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி 1 டைம் இல்லை, 2 டைம் இல்லை, 3 டைம்ஸ் அந்த படத்தை பார்த்துட்டு ஸோ நமக்கு என்ன தோணுதோ அதை பேசிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டோட தான் இங்கே வந்தேன். ஓகேங்களா? ஸோ எதை பற்றி பேச உங்களுக்கே தெரியும். ஸோ கோட் மூவியோட ரிவ்யூ பற்றி தான் நீங்கள் பேச போகிறோம். அது ரிவ்யூன்னு சொல்லவா இல்லை என்னன்னு சொல்ல எனக்கே தெரியல. ஸோ அதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோட் படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நான் 3 வாட்டி படத்துக்கு போனேன். ஸோ ஃபஸ்ட் டேயில் ஈவினிங் ஷோ போனேன். ஏன்னா எப்படியோ பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஷோ போனேன். அண்டு நேற்று, அதாவது இந்த வீடியோ போடுற இன்னைக்குலேருந்து நேற்று வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, மார்னிங் ஷோவும் போயிருந்தேன், நைட் ஷோவும் போயிருந்தேன். ஸோ இந்த மூணுக்கும் சிமிலராக உள்ள ஒரு பேட்டர்ன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, 3 வாட்டியுமே ஃபஸ்ட் ஹாஃபில் தூங்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்க அப்படின்னா லென்த் ரொம்ப ஜவ்வாக இழுத்த மாதிரி இருக்கும். அதாவது தாய்லாந்து ட்ரிப் போவாங்க. ஸோ அது ரொம்ப லென்த்தாக இழுத்த மாதிரி சம்திங் எனக்கு தெரியுது. எனக்கு தூக்கமே வந்துருச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் போய் படத்தில் என்ட்ரு ஆகும்போது அந்த ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, ஓகே என்னடா போய்கிட்டே இழுத்துக்கிட்டே இருக்காங்க, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நமக்கு படவே இல்லை. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே எனக்கு ஸ்டார்டிங்கில் வேணால் ஓரளவுக்கு அந்த கேப்டனோட அந்த ஒரு இதாக இருக்கட்டும், அதாவது விஜயகாந்த் சாரோட அந்த ஒரு இது வந்து நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தோன்னா கூஸ்பம்ஸாக இருக்கும் அந்த சீன்லாம் ஓகே. அப்புறம் பாட்டு வரும். ஸோ அந்த பாட்டு பாட்டி ஒன்று தொடங்கணும். அந்த பாட்டு எப்படி அப்படின்னா மியூசிக்கே டோட்டலாக மாற்றிட்டாங்க. ஸோ அது கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு ஹைப்பாக இருந்துச்சுன்னா மியூசிக் டிஃப்ரெண்ட்டாக மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓட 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 ரொம்ப மொக்கையான மாதிரியே ஒரு ஃபீலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக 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 தூக்கமே வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இன்டர்வெல்லாம் முடிஞ்சு செகண்ட் ஹாஃப் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, செகண்ட் ஹாஃபில் ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங்ஸ் நிறையா இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அண்ட் எஸ்கே சாரோட இதாக இருக்கட்டும், த்ரிஷாவோட டான்ஸாக இருக்கட்டும், ஸோ நிறைய இது வந்து கொஞ்சம் கொடுத்தோன்னா ஓகே படம் என்ன கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஓடிச்சு செகண்ட் ஹாஃபில். பட் ஃபஸ்ட் ஹாஃப் எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை, எனக்கு தூக்கம் தான். ஸோ 3 வாட்டி நான் போகும்போதும் ஃபஸ்ட் ஹாஃபில் தூங்கிட்டேன். செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் பார்த்தேன். அண்ட் ஃபைனல் கடைசி அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக கூஸ்பம்ஸாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த சிஎஸ்கே மேட்சாக இருக்கட்டும், ஸோ சவுண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த விக்கெட் ரன்ஸு, ஸோ ரெண்டு இது பண்ணி தோனி தலையோட இதாக இருக்கட்டும். அண்ட் கடைசியில் ஒரு கூஸ் பம்ப்ஸாக என்ன அப்படின்னா தலையோட ஒரு மியூசிக் போடுவாங்க, தேட்டரே அலாரி போயிடுச்சு என்ன அப்படின்னா. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே நல்லா இருந்துச்சு செகண்ட் ஹாஃப். அதெல்லாம் இருக்கிறனால தான் செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் விட்டுருந்தாங்க அப்படின்னா செகண்ட் ஹாஃபும் கஷ்டம் தான். அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் உண்மையிலே என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா எனக்கு பிடிக்கல, என்னன்னு தெரில. ஸோ தூக்கம் தான் வந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப் உண்மையிலே நல்லா இருக்குது. அண்ட் படத்தை நீங்கள் போய் பார்க்கலாம், ஒன் டைம் வாட்சபிள். நிறைய பேர் கேட்கும்போது என்ன சொன்னால், நிறைய பேர் வேறு லெவல், அதாவது ஃபேன்ஸ் எல்லாருமே வேறு லெவல்னு சொல்லலாம். பட் என்ன அப்படின்னா நான் தீவிர ஃபேன் தான், ரொம்ப பிடிக்கும். பட் என்ன அப்படின்னா இது வரைக்கும் வாழ்க்கையில் நான் போய் தூங்கினதே இல்லை, 3 வாட்டியுமே தூங்கிட்டேன். ஸோ அது என்னன்னே தெரில ஃபஸ்ட் ஹாஃபில். ஸோ செகண்ட் ஹாஃப் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அண்ட் விஜய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் 2 விஜயா, 3 விஜயா, 4 விஜயா எதுவுமே நம்மளால் கரெக்டாக சொன்னா ஒரு அப்பா விஜய், ஒரு பையன் விஜய், பையன் காணாமல் போயிடுவார். ஸோ பையன் திரும்ப கிடைப்பார். ஸோ பையனை கடைசியில் கொண்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஓஜி, அதாவது ஒரிஜினல் கேங்ஸ்டர் அப்படின்ற மாதிரி செகண்ட் பார்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தா அதில் ரெண்டு விஜய் இருப்பாங்க. ஆல்ரெடி இன்னொரு விஜய் உள்ள க்ளோனிங் ஆகிட்டு இருக்கும். ஸோ மொத்தம் எத்தனை விஜய் அப்படின்றது நமக்கே புரியல. இதில் யார் சஞ்சய், யார் ஜீவன் அப்படின்றது நமக்கே தெரில. ஸோ ஏதோ ஒன்று கேட்கட்டே. ஆனால் கடைசியில் அவர் கொன்னது வந்து என்ன அப்படின்னா ஒரு க்ளோன் அப்படின்ற மட்டும் புரியும். அண்ட் கடைசியில் அந்த வில்லனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதாவது மேனன் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன ஆச்சுன்றதை சொல்லவும் இல்லை. எஸ்கே சார்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அதுவும் என்ன ஆச்சுன்றது தெரில. ஸோ ஓகே, ஓரளவுக்கு. ஆனால் படம் செகண்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் பரவாயில்ல. அண்ட் மற்றபடி பாட்டு எல்லாமே அந்த மட்ட பாட்டெலாம் உண்மையிலே தேட்டரே கூஸ் பம்ப்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஒன் டைம் கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்கலாம். படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் எனக்கு பிடிக்கல, செகண்ட் ஹாஃப் ஓகே. நான் தூங்கிட்டேன் தான் உண்மை. அண்ட் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஓகே, ஒன் டைம் நீங்கள் பார்க்கலாம் அந்த அளவுக்கு. ஸோ என்னென்னா ஒரு வாட்டி போனால் நமக்கு தூக்கம் வந்துச்சு, ஓகே நம்ம டயர்டில் இருந்தோம்னு சொல்லிடலாம். ரெண்டு வாட்டி போய் மூணாவது வாட்டி போய் நமக்கு தூக்கம் வருது அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அண்டு ஓகே, நல்லா இருக்குது, நீங்கள் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். பிரேம்ஜியா ஒரு ஆக்டிங்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு ஓரளவுக்கு. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், SRK Mathan Speaksக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.